ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி மசால் வடை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மசால் வடை டீ கடைங்கள்லாம் ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக முறுமுறுன்னு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நமக்கு கடலைப்பருப்பு தேவை. கடலைப்பருப்பில் செஞ்சால் தான் மசால் வடை ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் மாவு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவிடணும். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாம். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நல்லாவே வடித்து எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இதை சேர்த்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய போட்டு அரைச்சிங்கன்னா மாவாயிடும். இப்போ இதில் நான் ஒரு பத்து பீஸு இஞ்சி துண்டு போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். இது போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம். நம்மளுக்கு டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் வாசமாக. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கணும் நம்ம இதை. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரான்னு இருக்கும். கொஞ்சம் அரைக்குறையாக பருப்பும் மாவுமா இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வடை செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ்பாக வரத்துக்கு காரணம் அதுதான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எடுத்து ஜார்லேருந்து மாற்றிக்கங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். இதுக்கு சோம்பு தான் நல்லது. வடைக்கு சோம்பு போட்டால் வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் டைஜஷன் ப்ராப்ளத்துக்கும் கரெக்டாக இருக்கும். கேஸ் எல்லாம் ஆகாது. கடலைப்பருப்பு எப்பவுமே கேஸ் ஆகும். இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. கூடவே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கருவேப்பிலை. இதில் போடுறது எல்லாமே நல்லா வாசனையாக இருக்கும். புதினா போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிங்க புதினாவை. இலை இலையாக இருக்கும், இல்லைன்னா நீங்கள் தட்டும்போது இலை வெளியே வரும். கொத்தமல்லி தழையும் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மாவோட இது கலந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது கூடவே நம்ம பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகாவை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்குறோம். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு போட்டால் கூட நல்லா காரமாக நல்லா தான் இருக்கும். இது ஸ்பைசி தானே, அதனால் வந்து நமக்கு காரம் இருந்தால் தப்பு இல்லை. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை உருட்டி நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி கொதிக்கும்போது இதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் போட்டு வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வந்து சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாம். இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் மேலே வந்து ப்ரௌனாக மாறும், உள்ளவும் நல்லா வேகும். பாருங்கள், இந்த அளவுக்கு சைடில் உங்களுக்கு ப்ரௌனிஷாக தெரியுது பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், கரெக்டான பதத்தில் இந்த பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக தீஞ்ச மாதிரியும் கிடையாது, வேகாத மாதிரியும் கிடையாது, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு இதே மாதிரி கலர் அந்த கீழ் பக்கமும் வரணும். அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர்லாம் வந்ததுன்னா வடை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வடையை எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து உ முக்கால்வாசி வந்து கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் வந்து மாவாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வடையை ஃப்ளாட்டாக போட்டிங்கன்னா, நல்லா ஃப்ளாட்டாக தட்டி போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே மொறுமொறுப்பாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். உங்கள் விருப்பம். நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து உள்ளே சாஃப்டாக இருக்கணும்னு செ செய்யணுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை வந்து ஃப்ளாட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னா ஃப்ளாட்டாக செய்யுங்க. அது உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, மசால் வடை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாஸில் தொட்டு சாப்பிட்லாம், சட்னியில் தொட்டும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.